தம்பி, இப்பத்தான் வந்திருக்கோம், இப்பத்தான் வாமப் ஆயிருக்கும், இப்பத்தான் சட்டி சூடா இருக்குது. 2027 பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் இதை விட பயங்கரமா இருக்கும். இவனுக்கு என்ன டெய்லி கேள்வி கேட்கறான்னு நினைச்சீங்கன்னா அப்படித்தான் டெய்லி கேள்வி கேட்போம், அப்படித்தான் கேட்போம். இது சாமானிய மனிதர்களுக்கான காலம், இது மிட்டா மெரசுதாரர்களுக்கான காலம் இல்ல. சாமானிய மனிதன் களத்திலிருந்து எவன் வருகின்றானோ இது அவனுடைய காலம். இந்த மேடையில, மேடைக்கு பின்புறம் முன்புறம் அமர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் அனைவருமே சாமானிய மனிதர்கள். சாமானிய மனிதர் ஏத்துக்க முடியலன்னா கிளம்பிருங்க, அப்படித்தான் இருக்கும். சாமானிய மனிதர்களுக்கான காலம் தான் இது. உங்க ரேஞ்சுக்கு உங்க லெவலுக்கு தான் ஒரு எதிரி வருவான்னு பார்த்தா என்னை மாதிரி மாடு மேய்க்கிறவன் தான் இப்ப வருவான், என்னை மாதிரி ஆடு வச்சிருக்கவன் தான் வருவான். அதை ஏத்துக்க பழகிக்கணும், ஏத்துக்க பழகிக்கணும், ஏத்துக்க பழகிக்கணும். சாமானிய மனிதன் அரசியலுக்கு வரக்கூடாது. வந்தா அப்பாவை இழுத்து பேசுவ, அம்மாவை தவறா பேசுவ, அதான் உன் பிரச்சனை. சாமானிய மனிதன் வந்தா குடும்பத்தை இழுப்ப, இழுத்துக்க பாத்துக்கலாம், இழுத்துக்க பாத்து. காலம் மாறிடுச்சு. சாமானிய மனிதர்களுக்கான காலம் அது. சாமானிய மனிதன் இல்லைன்னா எங்கேயோ பிறந்து ஏதோ ஒரு குடும்பத்துல டீ விற்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் பிறந்த நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு இந்தியாவுடைய பிரதமரா இந்த மண் உட்கார வைக்கிறார். சாமானிய மனிதன் தான். அரசியல் வரணும்னா ஒரு தகுதி இருக்கணுங்க, தகுதி இருக்கணும். அடிப்படை தகுதி மக்களை நேசிக்கணும். அடிப்படை தகுதி மக்களை நேசிக்க தெரிஞ்சிருக்கணும்.